ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு சறுக்குகிறதா அதானி குழுமம். கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக படிப்படியாக வளர்ந்து ஒரு மிகப்பெரிய குழுமமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான் அதானி குரூப். இந்த அதானி குரூப் முதல்ல எங்க ஆரம்பிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா adani enterprises அப்படின்ற ஒரு நிறுவனத்துல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு துறையா என்டர் பண்றாங்க அந்த நிறுவனம் மூலமாக. இப்படி ஒவ்வொரு துறையாக அவங்க நுழையும் போது அந்த துறையில அவங்க எடுக்கக்கூடிய நகர்வுகள் வளர்ச்சியை கொடுக்கும் போது அந்த துறை சார்ந்த வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கும் போது அடுத்த துறைக்கு போறாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே மதர் Business சொல்லுவாங்க. ஒரு மூல என்டிட்டியாக adani enterprises சொல்லலாம். அதானி என்டர்பிரைசஸ்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனியா அவங்க பப்ளிக் கொண்டு வராங்க. இதுல முக்கியமா புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த அதானி குழுமத்துல இன்னைக்கு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் அதானி என்டர்பிரைசஸ்ல இருந்து டீமர்ஜ் ஆகி லிஸ்ட் ஆன கம்பெனிஸ். ஸோ ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவன பங்குகளை அந்த நிறுவன பங்குதாரர்களுக்கே இலவசமாக கொடுத்து அதற்கு மதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்புகளை எல்லாம் இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்த்தேன். ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் எனக்கு கிடைத்தது இந்த கம்பேரிசன்ல. ஏன்னா நான் அதானி குரூப்ல இன்வெஸ்ட் பண்றது இல்லை, அதை அதிகமாக கவனிக்கிறது இல்லை. பட் இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் வரும்போது எப்படி இருக்கு வேல்யூவேஷன் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி, அந்த ஆவல்ல நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு டீட்டெயில் கிடைச்சது. ஃபர்ஸ்ட், மதர் கம்பெனின்னு சொல்லக்கூடிய அதானி என்டர்பிரைஸோட வேல்யூவேஷன் 1.6 lakh crore இருக்கு, 1,60,000 கோடி. அதிலிருந்து வந்த நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய Adani Green, Adani Power, Adani Transmission ஒவ்வொன்றும் அதே மதிப்பு இருக்கு. இப்போ ஒரு நிறுவனத்திலிருந்து வந்த மூன்று நிறுவனங்கள் அந்த தாய் நிறுவனத்தினுடைய மதிப்பை எட்டி பிடித்திருக்கின்றன. நாலு கம்பெனியும் ஒரே ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கிட்ட தானே இருக்கணும், ஒரே ஷேர் ஹோல்டர்ஸ்ல இருந்து வந்தது தானே. அதனால நாலு நிறுவனத்திலையும் promoter share holding, public share holding என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு குரூப்பிங்ஸ் அதே மாதிரி இருக்கு. ஸோ அது எல்லாமே மிரர் இமேஜ். ஸோ அதானி என்டர்பிரைசஸ்ல அதானி குடும்பம் 75% வச்சிருக்காங்கன்னா அதே மாதிரி எல்லா நிறுவனங்களையும் அவங்க அதே ஷேர் ஹோல்டிங் வச்சிருக்காங்க. ஸோ public shareholding அவங்களுடைய இந்த நாலு கம்பெனிலையும் ஒரே அளவில் இருக்கு, 25%. இப்போ அந்த 25%ல தான் இன்னைக்கு இந்த நிறுவனங்கள் இவ்வளவு மதிப்பு வளர்ச்சியை கண்ட ஒரு சீக்கிரட்டும் அடங்கி இருக்குன்றதுதான் உண்மை.
25% public shareholding இருக்கும்போது என்னென்ன நடக்கலாம்? இது அதானி குழுமம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்த மாதிரி லோ public float இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளுக்கும் நான் சொல்லக்கூடியது பொருந்தும். ஆனால் அதானியில தெளிவாக இது நடந்திருக்கிறது என்பதற்கு நிறைய அறிகுறிகள் இருக்கின்றன. பொதுவெளியில் பலர் இதை பேசியும் இருக்கிறார்கள், தரவுகளும் இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட முதலீட்டாளர்கள் சேர்ந்து ஒரு 5% வாங்குறாங்கன்னு வச்சுப்போம் ஒரு கம்பெனியில. அடுத்தது இன்னொரு குரூப் வந்து இதே மாதிரி ஷேர்ஸை கார்னர் பண்றாங்கன்னு வச்சுப்போம். இப்படி 2-3 குரூப் சேர்ந்தாலே அந்த பங்குதாரர்கள் public float என்று சொல்லக்கூடிய அந்த 25%ல ஒரு 60-70% கவர் பண்ணிடுவாங்க. இதுல பல பேர் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு லாயல் ஷேர் ஹோல்டர்ஸாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த ஊர் சார்ந்து இருக்கலாம், அல்லது அவங்களுடைய சமூக ஐடென்டிட்டி சார்ந்து இருக்கலாம். அவங்க பொதுவாக அந்த பங்குகளை விற்க மாட்டாங்க. அதுவும் விலை ஏறும்போது குஜராத் சார்ந்த நிறுவன பங்குகளை அந்த மாநிலம் சார்ந்த முதலீட்டாளர்கள் விற்பதே கிடையாது. பல ஆண்டுகளுக்கு அவங்க வச்சிருக்காங்க. இதுதான் அம்பானியில் நடந்தது, இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனங்களுடைய மதிப்பு ரொம்ப குறைவா இருக்கும்போது அந்த நிறுவனங்களுடைய பங்குகளை குறிப்பிட்ட ஒரு பங்குதாரர் வட்டம் கார்னர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த நிறுவன பங்குகள் வளர வளர அவங்க விற்கல. ஸோ புதிய பங்குதாரர்கள், வர்த்தகர்கள் எல்லாருமே இதுல சேரும்போது இந்த மதிப்பு கூடிக்கிட்டே போகுது. ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு அதோட intrinsic value வோட பல மடங்கு அதிகமாகலாம். அதற்கு இந்த நிறுவனத்துடைய, இந்த குழுமத்தினுடைய பங்குகள் நல்ல உதாரணம். அந்த மாதிரி கூடும்போது அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மேனேஜ்மெண்ட் ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு ரொம்ப அதிகமாகும் போது சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். குஜராத்தை சேர்ந்த GMM ஃபாட்லர்ன்ற ஒரு கம்பெனி, அதை இதே மாதிரி சில குறிப்பிட்ட முதலீட்டாளர்கள் கார்னர் பண்ணாங்க. அங்கேயே 75% ப்ரமோட்டர் ஷேர் வச்சிருந்தாங்க. கார்னர் பண்ணும்போது அந்த மதிப்பு கிடுகிடுன்னு ஏறுது. எவ்வளவு ஏறுதுன்னா நம்ம நினைக்க முடியாத அளவு அந்த மதிப்பு கூடுது. அப்படி கூடும்போது ப்ரமோட்டர் சும்மா இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, 2 ப்ரமோட்டர் இருந்தாங்க, ஒரு இந்தியன் ப்ரமோட்டர், ஒரு ஃபாரின் ப்ரமோட்டர். ஃபாரின் ப்ரமோட்டர் அவருடைய ஷேர்ஸை பப்ளிக்கு வித்துட்டார் ஃபுல்லா. இந்தியன் ப்ரமோட்டர் ஃபாரின் ப்ரமோட்டரோட பிசினஸை வாங்கிக்கிறார். இந்த டிரான்சாக்ஷன் எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்கா, இந்தியன் ப்ரமோட்டர் ஃபாரின் ப்ரமோட்டர் ஷேரை வாங்குறாரு, அதுக்கான பணத்தை அவர் கையிலேருந்து கொடுக்கல, நம்ம பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ மதிப்பு வந்து ஒரு ரீசனபிள் லெவல்ஸை விட்டு மேலே போய் ஒரு பபுள் டெரிட்டரி என்று சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு போகும்போது ப்ரமோட்டர் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு ஆதாயத்தை நிச்சயமா எடுத்துக்குவாங்க. ஏன்னா அந்த வாய்ப்பு அவங்களுக்கு திரும்பி கிடைக்காதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது இவங்க இது வரைக்கும் ஒன்றும் செய்யல.
இதை விட வேல்யூவேஷன் இன்னும் குறைவா இருந்த ஸ்டேஜ்ல அவங்க ஷேரை டோட்டல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு கம்பெனிஸ்ல வித்தாங்க. அதை தவிர்த்து அதானி குழுமம் இந்த மதிப்பு வளர்ச்சியின் ஒரு பயன்களை எடுக்க எந்த முயற்சியும் இதுவரை எடுக்கவில்லை. ஆனால் இந்த மதிப்பு வளர்ச்சி பங்குகளின் ஸ்கார்சிட்டி, தட்டுப்பாடு சார்ந்த ஒரு வளர்ச்சி. பேப்பர் யார்கிட்டயும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் வர்த்தகர்கள் வாங்குறாங்க, வாங்கி ஏத்திடுறாங்க. ஸோ இது ஃப்ளோட் மாப் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். பொது மக்களிடம் இருக்கக்கூடிய பங்குகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்ஷன் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் கார்னர் பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் புதுசா வரவங்க வாங்கினாக்கா அந்த விலையை எங்க வேணா எடுத்துட்டு போக முடியும். இப்போ இது சரியா தவறா அப்படின்ற ஒரு கேள்விக்கு இன்னைக்கு விடை இல்லை. ஏன்னா இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதற்கு என்ன மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியே இன்னைக்கு ரெகுலேஷன்லேயே கிடையாது இந்தியாவில். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இர்ரேஷனாலிட்டி நிச்சயமாக நடக்கும். இது முன்னாடி நிறைய நிறுவனங்கள்ல நடந்திருக்கிறது, இன்னைக்கு அதுதான் இந்த குழுமத்திலையும் நடந்திருக்கிறது. ஆனால் பங்கு விலை வீழ்ச்சி காணும் போது அதனுடைய முக்கிய தாக்கம் யார் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ப்ரமோட்டர் மேலதான் வரும். ஏன்னா அவர் 75% ஷேர்ஸ் வச்சிருக்காரு எல்லா கம்பெனிலையும் எக்ஸப்ட் adani ports. அங்கேயும் கம்மி இல்லைங்க, அதானி போர்ட்லயும் 65% ஷேர் வச்சிருக்காரு பங்குல. ஸோ இந்த குரூப்பே பாத்தீங்கன்னா ஹை ப்ரமோட்டர் ஸ்டேக் உள்ள ஒரு குழுமம். இந்த குழுமம் இந்த விலை வளர்ச்சியை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள பெரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கல. விலை ஏறிச்சு, விலை இறங்கிட்டு, இதுல யார் பயனடைந்தார்கள் என்ற தகவல்கள்லாம் நம்ம கிட்ட இன்னைக்கு இல்லை. ஆனால் சில குறிப்பிட்ட முதலீட்டாளர்கள் எல்லா நிறுவனத்திலையும் பங்குகளை சேகரித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இது கஷ்டம் இல்லை. ஏன்னா முதல்ல அதானி என்டர்பிரைஸ்ல 5% வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு எல்லா கம்பெனிலையும் கிடைக்கும். அப்படி வாங்கலனாலும் அவங்க அந்த கம்பெனி லிஸ்ட் ஆகும்போது ஈஸியா அதை வாங்கியிருக்கலாம். ஏன்னா இந்த நிறுவனங்கள்லாம் லிஸ்ட் ஆன போது அவங்களுடைய மதிப்பு 10,000 கோடிக்கு கீழே தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு 1,50,000 1,60,000 கோடி எல்லா கம்பெனிஸ்க்கும் வளரும் என்று அன்னைக்கு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் பணம் போட்டு அந்த 5% ஈஸியா வாங்கியிருக்க முடியும். அப்படி வாங்கிட்டு இன்னைக்கு அதில் 15 மடங்கு 20 மடங்கு லாபத்தை அவர்கள் கடந்த 5 ஆண்டுகள்ல பார்த்திருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அடிப்படையாக இதற்கு சில முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்னு ஸ்ட்ரக்சரிங். ஏன்னா ப்ரமோட்டர்ஸ் ஹை ஸ்டேக் வச்சிருக்காங்க, பப்ளிக் ஸ்டேக் ரொம்ப லோவா இருக்கு. ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனியை ஹைவ் ஆஃப் பண்றாங்க. ஹைவ் ஆஃப் பண்ணும்போது அந்த parent company யில் உள்ள ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கம்பெனியில ஷேர்ஸ் வந்துடும். ஸோ அதானி என்டர்பிரைஸ்ல யார் ஒரு 5% வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லா கம்பெனிலையும் இந்த ஷேர்ஸை கார்னர் பண்றதுக்கு வேலையே செய்ய வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு இந்த பங்குகள் வந்துடும். அதுக்கப்புறம் போய் அவங்க கொஞ்சம் பங்குகளை வாங்கினாலே மீதம் உள்ள public shareholding இன்னும் குறைஞ்சு போயிடும், மதிப்பு வளர்ந்து விடும். இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ஸ்பெகுலேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த நிறுவனங்க பங்குகள் எல்லாமே F&O வந்த அப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு விலை வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இதுல நிறைய தனி வர்த்தகர்கள், சிறு வர்த்தகர்கள் இதுல நிறைய ட்ரேட் பண்றாங்க. அவங்க நிறுவன மதிப்பு சார்ந்து தங்களுடைய முடிவுகளை எடுப்பதில்லை. இப்படி இன்னொரு பக்கம் முதலீட்டாளர்களுடைய அந்த பிஹேவியர் ஒரு மிக முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் இந்த குழுமம் சார்ந்த மதிப்பு வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் பங்குகளின் பற்றாக்குறை. ஏன்னா அவங்க பங்குகள் அதிகம் விற்கல, அவங்க நிறைய பங்குகளை அவங்களே வச்சுக்கிறாங்க. 4ல் 3 பங்கு அவங்க கையில இருக்கு. இருக்கக்கூடிய அந்த public float ஆன அந்த ஒரு 25% ஏற்கனவே அவங்களுடைய லாயல் இன்வெஸ்டர்ஸ் கார்னர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ புது இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்கும் போதும் நிறைய ட்ரேடிங் அதிகரிக்கும் போது அந்த மதிப்பு சமீபத்தில் ஏறியதை போல அதிகரித்திருக்கிறது. இதுல technical analysis ஒரு பெரிய காரணம்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா ஒரு பங்கு ஏறிக்கிட்டே இருக்கும்போது அது எல்லா விலையிலையும் வாங்கலாம்னு தான் அவங்க சொல்லுவாங்க. இதுல நிறைய பேர் புதுசா கத்துக்கிட்டவங்களாம் இந்த சார்ட்டை பார்த்து இந்த சார்ட் இப்படி போயிட்டு இருக்கு, அதனால இதை வாங்கியே ஆகணும் அப்படின்னு நுழைஞ்சிருக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒரு மொமெண்டம் சார்ந்த, technical analysis சார்ந்த, ஸ்கார்சிட்டி சார்ந்த ஒரு பிரைஸ் மூவ். இதுல மேனிப்புலேஷன் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஒரு சூழல் இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து அவங்க நிஜமாவே யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாம நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த பங்குகளை கார்னர் பண்ணி ஒரு ஸ்கார்சிட்டி கிரியேட் பண்றதுக்கான ஒரு சூழல் இந்த நிறுவன அமைப்பிலேயே இருந்தது. இந்த நிறுவனங்கள் பொதுவெளியில் பப்ளிக் இஷ்யூவாக வரும்போது அல்லது டீமர்ஜ் ஆகி லிஸ்ட் ஆகும் போதே அந்த சூழலோடு தான் வந்தன. அந்த சூழல் அவங்க நினைச்சபடியே அமைஞ்சிருக்கு. அதை அவங்க இன்வெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல மேனேஜ்மெண்ட்டுடைய பங்கு என்ன அப்படின்றதுக்கு நமக்கு எந்த விதமான அத்தாட்சியும் இல்லை. அதற்கான அறிகுறிகள் நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. இதை பத்தி சொல்றவங்க கூட இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கெஸ் ஒர்க் மாதிரி தான் சொல்றாங்களே, யார்கிட்டயும் எந்த விதமான எவிடன்ஸும் இதுவரைக்கும் பொதுவெளியில் வரவில்லை. எது எப்படியோ ஒரு parent company யிலேருந்து வந்த மற்ற கம்பெனிஸ்க்கும் அந்த parent company அளவு மதிப்பை இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் அடைவது என்பது என்னுடைய முதலீட்டு அனுபவத்தில் நான் பார்க்காதது. இது முழுக்க முழுக்க ஸ்கார்சிட்டி சார்ந்த ஒரு விலையேற்றமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த குரூப்ல முதலீடு செய்யணும்னா உங்களால வந்து சரியான அளவீடு கூட செய்யற அளவுக்கு இன்னைக்கு பொதுவெளியில் ஏர்னிங் சம்பந்தப்பட்ட விசிபிலிட்டியோ தரவுகளோ இல்லை. அதனால என்னை பொறுத்தவரை இதை நான் ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்டோடு பார்க்கறதோடு நிறுத்திக்குவேன். உங்களுக்கு எது சரியோ அதை நீங்க செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பங்கு முதலீட்டில் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களோடையும் அதானி குழுமத்தில் அதிக வர்த்தகமும் வணிகமும் செய்யக்கூடிய நண்பர்களோடையும் இதை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.